2 சாமுவேல் அதிகாரம் 7. திரைகளின் நடுவே வாசமாய் இருப்பது எது? தேவனுடைய பெட்டி. திரைகளின் நடுவே வாசமாய் இருப்பது எது? தேவனுடைய பெட்டி. தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாய் இருக்கிறது என்று தாவீது யாரிடம் சொன்னார்? நாத்தானிடம். தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாய் இருக்கிறது என்று தாவீது யாரிடம் சொன்னார்? நாத்தான். தாவீது எந்த மரத்தால் செய்யப்பட்ட வீட்டில் வாசம் பண்ணினார்? கேதுரு மரத்தால். தாவீது எந்த மரத்தால் செய்யப்பட்ட வீட்டில் வாசம் பண்ணினார்? கேதுரு மரத்தால். நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும் யார் யாரிடம் கூறியது? நாத்தான் தாவீதிடம். நீர் போய் உம்முடைய இருதயத்தில் உள்ளபடியெல்லாம் செய்யும் யார் யாரிடம் கூறியது? நாத்தான் தாவீதிடம். கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே யார் யாரிடம் கூறியது? நாத்தான் தாவீதிடம். கர்த்தர் உம்மோடு இருக்கிறாரே யார் யாரிடம் கூறியது? நாத்தான் தாவீதிடம். கர்த்தர் தான் வாசமாயிருக்க எதை கட்ட தாவீதிடம் சொன்னார்? ஆலயம். கர்த்தர் தான் வாசமாயிருக்க எதை கட்ட தாவீதிடம் சொன்னார்? ஆலயம். நான் வாசமாய் இருக்கத்தக்க ஆலயத்தை நீ எனக்கு கட்டுவாயோ? யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம் தாவீதிடம் சொல்ல சொன்னது. நான் வாசமாயிருக்கத்தக்க ஆலயத்தை நீ எனக்கு கட்டுவாயோ? யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம் தாவீதிடம் சொல்ல சொன்னது. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் எங்கு உலாவினேன் என்று குறிப்பிட்டார்? கூடாரம், வாசஸ்தலம். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் எங்கு உலாவினேன் என்று குறிப்பிட்டார்? கூடாரம், வாசஸ்தலம். இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே உலவி வந்த எவ்விடத்திலாவது யாதொரு வார்த்தையை சொன்னதுண்டோ? யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம். இஸ்ரவேல் புத்திரருக்குள் உலவி வந்த எவ்விடத்திலாவது யாதொரு வார்த்தையை சொன்னதுண்டோ? யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம். பெரிய நாமத்தை கர்த்தர் யாருக்கு உண்டு பண்ணினார்? தாவீது. பெரிய நாமத்தை கர்த்தர் யாருக்கு உண்டு பண்ணினார்? தாவீது.
கர்த்தர் தாவீதுக்கு உண்டு பண்ணின நாமம் பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமம். கர்த்தர் தாவீதுக்கு உண்டு பண்ணின நாமம் எது? பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமம். பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம் தாவீதிடம் சொல்ல சொன்னது. பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன் யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம் தாவீதிடம் சொல்ல சொன்னது. கர்த்தர் நியாயாதிபதிகளை யாரின் மேல் ஏற்படுத்தினார்? இஸ்ரவேல். கர்த்தர் நியாயாதிபதிகளை யாரின் மேல் ஏற்படுத்தினார்? இஸ்ரவேல். நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன் யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம் தாவீதிடம் சொல்ல சொன்னது. நியாயக்கேட்டின் மக்களால் இனி சிறுமைப்படாமலும் இருக்கும்படி அவர்களை நாட்டினேன் யார் யாரிடம் கூறியது? கர்த்தர் நாத்தானிடம் தாவீதிடம் சொல்ல சொன்னது. கர்த்தர் யாரை சத்துருக்களுக்கு அவனை நீங்கலாக்கி இளைப்பாற பண்ணினேன் என்று நாத்தானிடம் சொன்னார்? தாவீது. கர்த்தர் யாரை சத்துருக்களுக்கு அவனை நீங்கலாக்கி இளைப்பாற பண்ணினேன் என்று நாத்தானிடம் சொன்னார்? தாவீது. கர்த்தர் யாருக்கு வீட்டை உண்டு பண்ணுவேன் என்று நாத்தானிடம் சொன்னார்? தாவீதுக்கு. கர்த்தர் யாருக்கு வீட்டை உண்டு பண்ணுவேன் என்று நாத்தானிடம் சொன்னார்? தாவீதுக்கு. கர்த்தர் யாரிடம் நீ பிதாக்களோடே நித்திரை பண்ணும்போது உன் சந்ததியால் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன் என்றார்? தாவீது. கர்த்தர் யாரிடம் நீ பிதாக்களோடே நித்திரை பண்ணும்போது உன் சந்ததியால் ராஜ்யத்தை நிலைப்படுத்துவேன் என்றார்? தாவீது. கர்த்தர் தன் நாமத்திற்கென்று ஆலயத்தை கட்டுவான் என்று யாரை குறிப்பிட்டார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவன். கர்த்தர் தன் நாமத்திற்கென்று ஆலயத்தை கட்டுவான் என்று யாரை குறிப்பிட்டார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவன். கர்த்தர் யாருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவேன் என்றார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவன். கர்த்தர் யாருடைய ராஜ்யபாரத்தின் சிங்காசனத்தை நிலைக்க பண்ணுவேன் என்றார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவன்.
கர்த்தர் யாரை தன் குமாரன் என்று குறிப்பிட்டார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவன். கர்த்தர் யாரை தன் குமாரன் என்று குறிப்பிட்டார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவனே. கர்த்தர் யாருக்கு பிதாவாயிருப்பேன் என்றார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவனுக்கு. கர்த்தர் யாருக்கு பிதாவாயிருப்பேன் என்றார்? தாவீதின் கர்ப்ப பிறப்பானவனுக்கு. கர்த்தர் தாவீதின் சந்ததி அக்கிரமம் செய்தால் எப்படி அடிப்பேன் என்றார்? மனுஷருடைய மிலாற்றினாலும் மனுபுத்திரருடைய அடிகளினாலும். கர்த்தர் தாவீதின் சந்ததி அக்கிரமம் செய்தால் எப்படி அடிப்பேன் என்றார்? மனுஷருடைய மிலாற்றினாலும் மனுபுத்திரருடைய அடிகளினாலும். ராஜாசனம் என்றும் நிலைத்திருக்கும் என்று கர்த்தர் நாத்தானிடம் யாரிடம் சொல்லச் சொன்னார்? தாவீதிடம். ராஜாசனம் என்றும் நிலைத்திருக்கும் என்று கர்த்தர் நாத்தானிடம் யாரிடம் சொல்லச் சொன்னார்? தாவீதிடம். என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம் யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். நீர் பெரியவர் யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். நீர் பெரியவர் யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறே தேவனும் இல்லை. யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். தேவரீருக்கு நிகரானவர் இல்லை, உம்மை தவிர வேறே தேவனும் இல்லை. யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். உம்முடைய வார்த்தைகள் சத்தியம் யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். உம்முடைய வார்த்தைகள் சத்தியம் யார் யாரிடம் கூறியது? தாவீது கர்த்தரிடம். தேவரீர் இந்த அடியானுக்கு நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினார். யார் யாரிடம் கூறியது? தாவீது. தேவரீர் இந்த அடியானுக்கு நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினார். யார் யாரிடம் கூறியது? தாவீது.